Tamil செய்தி வாசிப்பாளர் சங்கத்தின் சார்பாக சமத்துவ பொங்கலில் கலந்துக்கிட்டுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு திருநங்கையாக நான் வந்து எவ்வளவோ போராட்டங்கள், சோதனைகள் பார்த்து வரும்போது இந்த மாதிரி கொண்டாட்டங்களை நான் நிறைய அன்பு பார்த்துருக்கேன். அதுவும் தமிழகத்தில் ஒரு ஒரு இந்த மாதிரி விழாவில் வந்து ஒரு குடும்பமாக எல்லாமே கலந்து கொண்டு அந்த அந்த ஒரு அன்பை பரிமாறுறது பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். அதே போல் இப்போ வருகின்ற தேர்தலில் சமூக நீதி சமூக நீதின்னு பேசுகிற திராவிட மாடலை அகற்ற வேண்டும். ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு சமத்துவம்னா என்ன தெரியாது, சமூக நீதினா என்ன தெரியாது. ஸோ நிச்சயமாக அண்ணன் எடப்பாடியோட ஆட்சி, அதிமுக அம்மாவோட ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் ம மலரும். அதுக்கு அண்ணன் போன எழுச்சி பயணம் தான் பிள்ளையார் சொல்லி நிச்சயமாக பெண்களுக்கு எதிரான திமுக, முதியோருக்கு எதிரான திமுக, மாணவி மாணவர்களுக்கு எதிரான திமுக, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு எதிரான திமுக வந்து தீய சக்தியான திமுகவை அகற்ற வேண்டிய சமயம் வந்து விட்டது. இதுக்கு வந்து நான் இந்த பொங்கல் நன்னாளில் நான் வந்து கடவுளை வேண்டது, நல்ல ஆட்சி மலரணும், பெண்களுக்கான ஆட்சி மலரணும், அண்ணன் எடப்பாடியாரோட ஆட்சி அமையணும்.
இப்போ வந்து அதிமுக தலைமை அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக வந்து நேர்காணல் நடந்துட்டு இருந்தது. விருப்ப மனு வாங்கிட்டவங்களுக்கு நேர்காணல் இருந்தது. நிறைய பேர் யங்ஸ்டர்ஸாக பார்க்க முடிஞ்சது. இதுக்கு என்ன காரணம்?
அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து திறமைக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குற ஒரு தலைவர். அம்மா வழியில் வந்த தலைவர் வந்து யாருக்கு எந்த பொறுப்பு கொடுத்தா, யாருக்கு சீட்டு கொடுத்தா மக்களுக்கு நல்ல சேவை செய்வாங்கன்னு தெரிஞ்ச, அறிந்து உணர்ந்து ஒரு ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அனைத்தும் யோசித்து சீட்டு கொடுக்கக்கூடிய தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அது சீனியர்ஸ், ஜூனியர்ஸ், புதுசு அந் அந்த மாதிரிலாம் பார்க்காம, யார் புதுசாக கட்சிக்கு வந்தாங்க அப்படி பார்க்காம, ஆண் பெண்ணுன்னு பார்க்காம திறமைக்கு மட்டுமே அங்கீகாரம் கொடுக்குற தலைவர் அண்ணன் எடப்பாடியார். மிக உற்சாகமாக நிறைய பேர் அண்ணன் எடப்பாடியார் வந்து அவர் அவங்களோட தொகுதியில் வந்து போட்டியிடணும்னு நிறைய பேர் விருப்ப மனு கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக அவர் யாருக்கு சீட்டு கொடுத்தாலும், அவர் எங்கே நின்னாலும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிச்சயமாக நான் அண்ணன் பொதுக்குழுல சொன்ன மாதிரி சொல்கிறேன், இரநூத்தி பத்து சீட்டுக்கு மேலே அதிமுக ஜெயிக்கும்.
இப்போ வந்து கூட்டணிலாம் வந்து பேசியிருக்காங்க. இப்போ பாமக இணைஞ்சிருக்கு. இன்னும் வேற என்ன கட்சிகள் வர்றதுக்கு எதிர்பார்க்குறீங்க?
அண்ணன் ஏற்கனவே கொடுத்த அம்மா மாடல் கவர்மெண்ட், ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அண்ணன் கொடுத்த கவர்மெண்ட் வந்து மக்கள் வந்து பார்த்து அவர் இருக்கும்போது நல்லா இருந்தது, நல்லா சொல் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி அரசியல் விமர்சகர்களும் சரி, எதிர்கட்சி தொண்டர்களும் சரி, இந்த ஆட்சியில் நம்மளுக்கு எந்தமே எது எந்த விதமான திட்டமும் கிடைக்கல, சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்கள் வந்து ஃப்ரீயாக நடமாட முடியல, அவர் இருக்கும்போது நல்லா இருக்குன்ற ஒரு மனப்பான்மை எதிர்கட்சி தொண்டர்களே இருக்குது. நிச்சயமாக எந்த கூட்டணி ஜெயிக்கும் நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, Mega கூட்டணி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமைகின்ற கூட்டணி வெற்றி பெறும். அது பாஜக, பாமக இப்போ அண்ணன் தலைமையில் இருக்கிற கூட்டணி கீழே வந்திருக்காங்க. அதே போல் நிறைய கட்சிகள் வந்து இவர் இவர் வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றுறாரு அண்ணன் எடப்பாடியார். கரோனா காலகட்டத்தில் கூட இக்கட்டான சூழ்நிலையில கூட எந்த நலத்திட்டமும் நிறுத்தாம national G D P two percent average அளவுக்கு அண்ணன் டெலிவரி கொடுத்தார் போன வாட்டி கவர்மெண்ட்ல. ஸோ மக்கள் அதை தான் விரும்புகிறாங்க. எதிர்கட்சிகளும் வந்து இது பார்த்து பயப்படுறாங்க, கூட்டணி பார்த்து பயப்படுறாங்க. கூட்டணி தலைவர்கள் வந்து ஒரு நல்ல கூட்டணியில் இடம் பெற்றால் மக்களுக்கு நல்லது, அவங்களோட அரசியல் பயணமும் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. நிச்சயமாக அது அமையும்.